Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா முதல்ல சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 12ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய 28ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. இந்த 2024 வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரொம்ப ஸ்பெஷலாக வருது. அதே போல தான் நாளை நாள் வரக்கூடிய இந்த நாள் வெள்ளிக்கிழமையும். நாளைய இந்த வெள்ளிக்கிழமை அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனி உத்திர நட்சத்திரமானது வருது. ஆணியில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் ரொம்ப சிறப்பான நட்சத்திரமாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, ஆனி உத்திரம் வரக்கூடிய இந்த நட்சத்திர நாளில் அனைத்து சிவன் கோவில்கள்லையும் நடராஜருக்கு திருமஞ்சனம் எனப்படக்கூடிய அபிஷேகமானது நடைபெறும். அதுக்கப்புறம் ஆனி உத்திர தரிசனமானது நடைபெறும். இந்த ஆனி உத்திரம் வரக்கூடிய நட்சத்திரத்தில் எல்லா சிவன் கோவில்லையுமே நடராஜருக்கு இந்த ஒரு சிறப்பு விழா வந்து நடைபெறும். ஸோ அந்த விழா தான் நாளை நாள் வருது. நாளை நாள் ஆனி உத்திரம். நாளை நாள் வரக்கூடிய ஆனி உத்திரம் பூதகரமான ஆனி உத்திரம் என்று சொல்லலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உகந்த இந்த ஒரு நாளில் இந்த ஆனி உத்திரம் வருவது ரொம்ப சிறப்பு. இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, நாளை நாள் சஷ்டியும் வருது. முருகனுக்கு உகந்த சஷ்டி, சிவபெருமானுக்கு உகந்த இந்த திருமஞ்சனம், இதெல்லாம் நாளை நாள் வர்றதுனால நாளை நாள் ரொம்பவே மங்களகரமான நாளாக கருதப்படுது. ஸோ நாளைய இந்த மங்களகரமான நாளை வந்து நாம் தவற விடக்கூடாது. நாளை நாள் நாம் என்ன பண்ணுமோ அதை செய்து சிவனுடைய அருளை பெறணும். நாளை நாள் நம்ம பண்ணக்கூடிய ஒரு சின்ன விஷயங்களும் நமக்கு மிகப்பெரிய வளர்ச்சி வந்து கொடுக்கும். அதனால் நாளை நாள் சாதாரணமான நாளாக மட்டும் விட்டுறக்கூடாது. நாளை தினம் ஆணி உத்திரத்துக்கு சிவன் பெருமானுக்கு உகந்த இந்த பொருட்களை எல்லாம் ஆலயத்துக்கு நீங்கள் உங்கள் கைகளால் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் நோய் நொடியின்றி செல்வ செழிப்போடு வாழலாம். வாழ்நாள் முழுவதும் நோய் நொடியின்றி செல்வ செழிப்போடு வாழலாம். இந்த செல்வ செழிப்போடு வாழ நாளை தினம் ஆணி உத்தரத்துக்கு நாம் என்ன பண்ணுங்கிறத தான் இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். திரும்பவும் சொல்கிறேன், ஆணி உத்திரம் ஒரு சாதாரண நாள் கிடையாது. மற்ற மாதங்களில் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் அது அவ்வளோ சிறப்பு வந்து இருக்காது. ஆனால் ஆணியில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் ரொம்ப சிறப்பானது. அதனுடைய வரலாறு நான் உங்களுக்கு கடைசியாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நாளை நாள் மெயினாக சிவபெருமானுக்கு உகந்த எந்த பொருட்களை எல்லாம் ஆலயத்துக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த பொருட்கள் எல்லாமே உங்களுடைய சக்திக்கு ஏற்பதான் இருக்கும். அதாவது நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களாக தான் இருக்கும். அதனால் அது என்ன பொருட்கள், அதை எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ ஒவ்வொருவரும் வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நாளை நாள் நாம் பண்ண வேண்டிய அந்த சிறப்பை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. ஒரு சில மாதங்கள் தெய்வ வழிபாட்டிற்கான மாதங்களாகவும், சில மாதங்கள் முன்னோர்களுடைய கடமைகளை செய்வதற்கான மாதங்களாகவும் சாஸ்திரங்கள் நமக்கு வகுத்து கொடுத்துருக்கு. அதுதான் உண்மை. அந்தந்த மாதத்திற்கான வழிபாட்டின முறைப்படி செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள கர்ம வினைகள் நீங்கி மெயினாக நோய் நொடியின்றி வளமான வாழ்க்கை வாழலாம் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஒவ்வொரு கோவிலுக்கு பின்னாடியும் நிறைய ரகசியங்கள் இருக்கும். ஒவ்வொரு வழிபாட்டுக்கு பின்னாடியும் நிறைய நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. நம்மள நிறைய பேருக்கு இந்த நுணுக்கமான விஷயங்கள் தெரியாததுனால அந்த வழிபாடெல்லாம் நாம் செய்யாமையே விட்டுறோம். இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி உலகத்தில் யாருமே இது போல் தாள்களை விரும்பி கேட்கறதில்ல. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து இது போல் தாள்களை கேட்கும்போது இந்த தாள்களை முழு மனசோடு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ எல்லாருக்குமே வந்து நம்பிக்கைங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடந்தால் தான் வந்து நமக்கு நம்ப வரும். அதனால் இந்த ஒரு பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி நம்பிக்கையோட ஒரு முறை செய்யுங்க. அந்த நம்பிக்கையோடு செய்யும்போது இந்த பரிகாரம் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாகி நீங்கள் அதுக்கப்புறம் ஒவ்வொரு பரிகாரங்களும் செய்ய ஆரம்பிக்கீங்க, அதாவது செய்ய ஆரம்பிப்பீங்க. சரி வாங்க, இப்போ நாளை நாளுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ நாம் பண்ண வேண்டிய பரிகாரங்களை பார்க்கலாம். தேவர்களுக்கு ஒவ்வொரு மாதங்களில் ஒவ்வொரு காலங்கள் வழிபாட்டு காலங்களாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. தேவர்களுடைய காலை வழிபாட்டிற்கான காலமாக மார்கழி மாதத்தையும் மாலை வழிபாட்டிற்கான காலமாக ஆனி மாதத்தையும் மட்டுமே வழிபாட்டுக்குரிய காலமாக எடுத்துக்கொள்கிறாங்க. அந்த வகையில் மாலை வழிபாட்டு காலமான இந்த ஆனி மாதத்தில் உள்ள ஆனி உத்திரம் குறித்த தாள்களையும் ஆன்மீக சார்ந்த வீடியோ தாள்களையும் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அக்னி நட்சத்திரம் முடிந்த பின்னர் ஆனி மாதத்தில் வெப்பத்தினுடைய தாக்கமானது அதிகமாகவே இருக்கும். இந்த காலத்தில் நடராஜர் பெருமானை குளிர்விப்பதற்காக சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் பெருமானுக்கு திருமஞ்சன அபிஷேகமானது வெகு விமர்சையாக நடக்கும். திருமஞ்சனம் என்பது மகா அபிஷேகம் என்பது பொருள். இது போன்று பல்வேறு இடங்களில் உள்ள புகழ்பெற்ற அனைத்து சிவ ஆலயங்கள்லையும் சிவபெருமானுக்கு நாளை தினத்தில் அபிஷேக அர்ச்சனை ஆராதனைகள் போன்றவை விசேஷமாக நடைபெறும். இந்த டைமில் சிதம்பரம் சென்று நடராஜர் பெருமானை வழிபட முடிந்தால் சிறப்பு.
அதை செய்ய முடியாதவங்க நீங்கள் கவலையே பட வேண்டாம். அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்திற்கு காலையிலே குளித்து முடித்த பிறகு செல்ல வேண்டும். அதன் பிறகு நாளை தினம் அங்கு நடக்கக்கூடிய பூஜை, அபிஷேகம் எல்லாவற்றிலும் கலந்து கொண்டு அங்கு நடக்கக்கூடிய இந்த திருமஞ்சனத்தை தவறாது தரிசிக்க வேண்டும். நாளை நேரத்தில் திருமஞ்சனத்துக்கு தேவைப்படக்கூடிய சிவனுக்கு உகந்த அபிஷேக பொருட்களால் நீங்கள் பெருமைப்படுற மாதிரி உங்கள் வாழ்க்கை மாறும். அதாவது சிவனுக்கு உகந்த அபிஷேக பொருட்களில் உங்களுக்கு முடிந்ததை நாளை நாள் சிவனுக்கு வாங்கி கொடுக்கலாம். சந்தனம், பால், புனுகு, பன்னீர், விபூதி, வில்வம் என இந்த மாதிரி எந்த அபிஷேக பொருட்கள் உங்களோட சக்திக்கு வாங்க முடியுதோ அந்த அபிஷேக பொருட்களை உங்கள் சக்திக்கு வாங்கி அதை நாளை நாள் கோவிலுக்கு கொடுக்கலாம். உங்களால் இயன்றதை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாளை நாள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். இந்த அபிஷேகத்தினால குளிர்விக்கப்படக்கூடிய சிவபெருமானை தரிசிக்கிறது நம்மளுடைய கடுமையான வினைகள் எல்லாம் குறைவதோடு பெண்களாகிய உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகமானது கிடைக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், உடல் ஆரோக்கியம் என அனைத்து நலன்களையும் அருளையும் ஒன்றாக பெற முடியும். ஸோ நாளை ஒரு நாள் இதை நீங்கள் செய்கிறதுனால இவ்வளவு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உத்தர நட்சத்திரம் சூரிய பகவானுக்கு உரியது. ஆனி உத்தர திருமஞ்சனத்தில் கலந்து கொள்ளும்போது சூரிய கிரகணத்தினால நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள் கூட நீங்கி சூரிய பகவானுடைய அனுக்கிரகத்தையும் நம்மளால் முழுமையாக பெற முடியும். ஸோ அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒவ்வொருவருமே திருமஞ்சனத்தில் கலந்து கொள்ளணும். வேலைவாய்ப்பு, வருமானம் போன்றவற்றுக்கெல்லாம் அதிபதியாக சூரிய பகவான் இருக்கிறாரு. அவருடைய அனுக்கிரகம் கிடைக்கும்போது நம்மளுடைய தொழில் வருமானத்தில் நல்ல முன்னேற்ற லாபம் இருக்கும். அதனால தான் நாளை நாள் தொழில் செய்கிறவங்க கூட இந்த ஆணி திருமஞ்சனத்தை பார்க்கணுங்கிறதுனால எல்லாருமே நாளை நாள் இந்த விசேஷத்தில் கலந்துக்குங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். ஆகையால் நாளைய தினத்தை முழுசாக தவற விடாமல் இந்த திருமஞ்சன அபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிவபெருமான், சூரிய பகவான் இருவருடைய அனுக்கிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் முதன்மையாக பெற்று நல்ல முறையில் வாழ வழி தேடிக்கொள்ளுங்க. அந்த ஒரு நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நாளை நாள் இந்த பூஜையில் கலந்து கொள்ளுவீங்க. அது மட்டும் இல்லாமல் திருமஞ்சனத்துக்கு தேவையான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்குவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ சிதம்பரத்தில் நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனையை கண்டிப்பாக நான் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக சேனலில் ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் அந்த அப்டேட்டான வீடியோவை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிடுங்க. அதே போல் இந்த ஆணி திருமஞ்சனமான நாளை வெள்ளிக்கிழமை தான தர்மங்கள் எது வேணாலும் செய்யலாம். உங்களுடைய சக்திக்கேற்ப ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் அது மிக சிறிய ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதாவது மிக சிறியனா உங்கள் வாழ்க்கையில் அடிமட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மேன்மைக்கு வரக்கூடிய பலனை கொடுக்கும். அதனால் நாளை நாள் தானத்தை வந்து செய்யறதுக்கு மறக்காதீங்க. என்ன வேணாலும் தானம் பண்ணலாம். ஸோ எது தானம் பண்ணாலும் அது நாளை நாள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையை மாற்றும். ஸோ நம்பிக்கையோட தானமும் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளைய இந்த ஆணி திருமஞ்சனத்தை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த ஆணி திருமஞ்சனத்தில் என்ன நாளை நாள் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கணும், அதை வாங்கி கொடுக்கறதுனால நோய் நொடி எப்படி நீங்கும் அப்படிங்கிற தாள்களை எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு வாங்கி கொடுத்து பயன்பெறட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பயனடையட்டும். மேலும் ஃபஸ்ட்டே சொன்னது போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இது போல் நிறைய அப்டேட்டான வீடியோக்கள்லாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.